Tube Tamil வணக்கம். ஸ்ரீலங்காவில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமானது. நான்கு மணி அளவில் வாக்களிப்பு முடிவடைந்து விட்டது. இப்பொழுது தபால் மூலமான வாக்குகள் எண்ணப்பட ஆரம்பித்திருக்கின்றன. இன்று இரவு எட்டிலிருந்து ஒன்பது மணிக்கு இடையில் அனைத்து வாக்களிப்பு நிலையங்களில் இருந்தும் சேகரிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணப்பட ஆரம்பித்துவிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தேர்தல் இதுவரை ஸ்ரீலங்காவில் நடைபெற்ற தேர்தல்களில் இருந்து வேறுபட்டு முற்றிலும் வித்தியாசமான ஒரு முறையில் நடைபெற்றிருக்கின்றது என்பதும், ஆசிய பிராந்தியத்தில் உள்ள நாடுகள் ஸ்ரீலங்காவில் இப்படி ஒரு அமைதியான தேர்தல் நடைபெற்றிருக்கின்றதா என்று தங்களுடைய மூக்கில் விரலை வைத்து சிந்திக்கும் அளவிற்காக அமைதியான முறையில் நடந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டிருக்கின்றார்கள். ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தார்கள். பதிமூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிக்கப்பட்டிருக்கின்றது இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களில். இந்த இடத்தில் முக்கியமான விடயம், இந்த தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திரமடைந்த பின்னதாக நடைபெற்றிருக்கின்ற தேர்தல்கள் எதிலும் இல்லாத ஒரு சிறப்பம்சம் வன்முறைகள் இல்லாத அமைதியான ஒரு தேர்தலாக இருக்கின்றது. ஸ்ரீலங்காவில் இதுவரை காலமும் நடைபெற்ற வன்முறையும் இன முரண்பாடுகளும் கலவரங்களும் தோல்வியடைந்த நிலையில் இந்த தேர்தல் மக்களுக்கும் ஆட்சியாளருக்கும் வேட்பாளர்களுக்கும் ஒரு செய்தியை சொல்லி இருக்கின்றது. ஸ்ரீலங்காவில் வன்முறை என்பது இனி தேவையற்ற ஒன்று. அமைதியான முறையில் தேர்தலை நடத்துவது போல அமைதியான முறையில் தான் இந்த நாட்டை இனி ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை இந்த தேர்தல் முடிவடைவதற்கு முன்னரே மக்கள் தங்களுடைய அமைதியான செயற்பாடுகளினால் விளங்கப்படுத்தி இருக்கின்றார்கள். சர்வதேச தரத்தில் இந்த தேர்தல் நடைபெற்றிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதில் இன்னொரு விடயம் நடைபெற்றிருக்கின்றது. தேர்தல் டேர்ன் அவுட் ஆகி இருக்கின்றது. எழுபத்தி ஐந்தில் இருந்து எண்பது வீதமான வாக்களிப்பு நடைபெற்றிருக்கின்றது. பொதுவாக அறுபது வீதமான வாக்களிப்பு நடைபெற்றால் சர்வதேச ரீதியாக ஒரு தேர்தல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தேர்தலாக கணிக்கப்படும். அதற்கு குறைவாக இருந்தால் ஜனநாயக ரீதியாக லைசன்ஸ் பெற்ற ஒரு தேர்தலாகவும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற தேர்தலாகவும் அது இருக்க மாட்டாது. ஆனால் ஸ்ரீலங்காவில் நடைபெற்றிருக்கின்ற வாக்களிப்பானது இந்த தேர்தல் சர்வதேச ரீதியான அங்கீகாரம் ஒன்றை பெற்ற தேர்தலாக இருப்பது கவனிக்கத்தக்கது. அதேவேளை அசம்பாவிதங்கள் முப்பத்தி ஐந்து வரையில் சிறு சிறு அளவில் நடைபெற்றிருப்பதாக பதிவாகி இருக்கின்றது.
இவை அனைத்தும் கிரமமாக பதிவு செய்யப்பட்டதாகவும் எவ்வாறான வன்முறைகள் நடைபெற்றன என்பதை ஆய்வு செய்வதற்கு இவை அவசியம் என்றும் தேர்தல் திணைக்களம் கூறுகின்றது. தேர்தல் ஒன்று நடைபெறுகின்ற காரணத்தினால் ஸ்ரீலங்காவினுடைய வீதிகள் எல்லாம் ஆர்ப்பாட்டமாக இருக்கின்ற காலம் போய் மிக அமைதியாக இருக்கின்ற ஒரு காலத்தை நேற்று இரவே கண்டதாக எமது முன்னே செய்திகளில் கூறியிருந்தோம். இரண்டாவதாக இந்த தேர்தலில் இன்னொரு விடயம் இருக்கின்றது. எண்பது வீதமான வாக்களிப்பு என்கின்ற பொழுது மக்களுக்கு ஆர்வம் இருக்கின்றது. ஜனநாயக ரீதியாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த நாட்டை ஒரு சிறந்த வழியில் கொண்டு செல்வதற்கு இனி நாம் ஒவ்வொருவரும் முயற்சி எடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் மக்கள் வாக்களிக்க வந்திருக்கின்றார்கள். இது அலுத்து போன ஒரு நிலையில் இருந்து மக்கள் நம்பிக்கையுடன் திரும்பிய ஓர் இடமாக இருப்பதனால் இந்த தேர்தலில் ஒரு மாற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த மாற்றம் வன்முறையான மாற்றம் அல்ல, அமைதியான ஒரு வழியில் இந்த நாட்டின் சகல பிரச்சனைகளையும் அனைத்து இனங்களும் இணைந்து உண்மையான நேர்மையான வடிவத்தில் சர்வதேச அழுத்தங்கள் எதுவும் இல்லாமல் நேர்மையான வழியில் தீர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை சிங்கள Tamil முஸ்லிம் மக்கள் அரசியல் தலைவர்களுக்கு திட்ட தெளிவாக எடுத்து விளக்கி இருப்பதுதான் அவர்கள் விரும்பி வந்து வாக்களித்த இடமாகும். எனவே இந்த தேர்தலில் ஒரு திசை திருப்பம் இருப்பதை எண்பது வீதமான வாக்குகள் காட்டுகின்றன. கொழும்பு மாவட்டம், நுவரேலியா மாவட்டம், ஹம்பகா மாவட்டம் ஆகிய இடங்களில் எண்பது வீதமான வாக்களிப்பு நடைபெற்றிருக்கின்றது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்காக நடைபெறுகின்ற இந்த தேர்தல் வன்முறைகள் அற்ற தேர்தலாக வந்திருப்பது தேர்தல் கலாச்சாரத்தின் ஓர் வளர்ச்சி நிலையாக இருக்கின்றது. தேர்தல் முடிவுகள் வெளியான பின்பு மக்கள் அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டும் என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. ஒரு வார காலத்திற்கு ஊர்வலங்கள் இல்லை என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னர் நடைபெற்ற தேர்தல்களில் வெற்றி பெற்ற கட்சியினுடைய ஊர்வலங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த ஊர்வலங்கள் வன்முறையாகவும் இன முரண்பாடுகளை வளர்ப்பதாகவும் அமைந்திருந்த காரணத்தினால் அத்தகைய தேர்தல்களினுடைய ஆரம்பமே நாட்டை சீரற்ற நிலைக்குள் தள்ளிய வரலாறாக இருக்கின்றது. இவ்வாறான செயற்பாடுகள் கிடையாது என்று போலீஸ் மா அதிபர் அறிவித்திருக்கின்றார். ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படுபவருக்கு ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படாத பட்சத்தில் மற்றைய ஜனாதிபதியாக தேர்வு செய்கின்ற வேட்பாளருக்கு ஜனநாயக ரீதியாக அமைதியான வழியில் அதிகாரத்தை கையளிப்பார் என்றும் அதில் எந்த சிக்கலும் இருக்காதென்று தான் நம்புவதாக அனுரகுமார திசநாயக்கா தெரிவிக்கின்றார். அதிகார மாற்றத்தின் பொழுது ஜனாதிபதி பிரச்சனைகளை செய்வார் என்று தான் கருதவில்லை என்றும் அனுரகுமார திசநாயக்கா தெரிவிக்கின்றார். இந்த தேர்தல் வாக்களிப்புகளில் தபால் மூலமான வாக்களிப்புகள் சில செய்திகளை சொல்லும். எனவே தபால் மூலமான வாக்களிப்புகளினுடைய எண்ணிக்கைகள் வருகின்ற பொழுது தேர்தலின் போக்கை விரைவாக அறிந்து கொள்ளவும் முடியும். இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்பதை எந்த ஊடகமும் இதுவரை திட்ட தெளிவாக கூறவில்லை. மூன்று வேட்பாளர்களுக்கு இடையே கடுமையான போட்டி நிலவிக் கொண்டு இருப்பதாக இந்திய பத்திரிகைகள் எழுதியிருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் பொருளாதார வீழ்ச்சி, போராட்டங்கள் போன்றவற்றின் பின்னதாக நடைபெறுகின்ற இந்த தேர்தலானது மக்கள் தாங்களே களத்தில் இறங்கி சரியான வேட்பாளரை தெரிவு செய்து இந்த நாட்டை சரியான தளத்தில் கொண்டு செல்ல தவறுவோமாக இருந்தால், மக்கள் தாங்களே களமிறங்கி பொறுப்பேற்காவிட்டால் தலைவர்களிடம் நாட்டை தனியே ஒப்படைத்து தாம் அமைதியாக இருக்க முடியாது என்பதை கடந்த கால வரலாறு மக்களுக்கு கற்பித்து கொடுத்திருக்கின்றது. எனவே மக்கள் அமைதியாக தங்களுடைய வாக்குகளை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த அமைதி தேர்தலுக்கு பின்னரும் நிலவ வேண்டும். அதைவிட முக்கியம், sri lanka என்ற நாட்டிற்கு இனி வேண்டியது அமைதிதான் என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்னரே எடுத்துரைத்திருக்கின்றது. இந்த நாட்டை அமைதியான வழியில் குழப்பம் அற்று சீராக கொண்டு செல்லக்கூடிய தலைவரையும் இந்த எண்பது வீதமான வாக்குகளும் இந்த வாக்களிப்பில் ஏற்பட்டிருக்கின்ற டேர்ன் அவுட்டும் எடுத்து காட்டுகின்றன. எனவே மக்கள் சரியான தலைவரை தான் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் என்பதை இந்த அதிகமான வாக்குகள் காட்டுகின்றன. பொறுத்திருந்து பார்க்கலாம். சில மணித்துளிகளே இருக்கின்றன யார் முன்னணியில் இருக்கின்றார் என்பதை கண்டுபிடிப்பதற்கு. இது டியூப் தமிழினுடைய இலங்கை தேர்தல் தொடர்பான செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.